குழந்தைங்க அடம் பிடிக்கும் போது ஸ்டார் தோசை, ஃப்ளவர் தோசை ஏதாவது சுட்டு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுட ஆரம்பிச்சது. அதுக்கப்புறமா மகளுக்கு வந்து டெடிபியர் தோசை ரொம்ப ஃபேவரேட் ஆகிட்டு தோசை ஊற்றும்போது இந்த மாதிரி கேரட்டும் கொஞ்சம் திருவி போட்டு கொடுப்பேன். அப்புறமா கொஞ்ச நாள் ஷேப்ஸ் தோசையை உதச்சி அதுக்கப்புறமா ஆல்ஃபபெட் தோசை அப்படின்னு சொல்லிட்டு எஸ் தோசை, ஏ தோசை, பி தோசைன்னு கேட்பாங்க. அப்புறமா வந்து ஏதாவது சுட்டு கொடுத்தாச்சுன்னா இல்லை எனக்கு அதான் வேணும்னு கேட்பாங்க. ஒரு நாள் வந்து கேட்டேன் என்ன தோசை வேணும்னு கேட்டாச்சுன்னா மகா வந்து டாலி தோசைன்னு சொல்லிட்டா. சரி எப்படிதான் ஊற்றுறது அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணி ஊற்றிட்டேன். பையன் என்ன தோசை வேணும்னு கேட்டால் அவன் டைனோ தோசை வேணும்னு சொல்கிறான். டைனோசர் தோசை எப்படி போடுறது அப்படின்னு சொல்லிட்டு சரி ட்ரை பண்ணி ஓரளவாக போட்டாச்சு. கூட வந்து நேற்றே பார்த்தீங்கன்னா மகா வந்து பீகாக் தோசை கேட்டா. இந்த தோசை மாவு ஊற்றுறதெல்லாம் ஊற்றிடலாம். ஆனால் என்னென்னா வந்து மறைச்சி போடும்போது கையும் காலையெல்லாம் பறந்துடும். அப்படி தான் மயிலை மறைச்சி போட்டாப்ப மயில் வந்து பறந்துட்டு அதுக்கு வேற கொண்ட வர வைக்க மறந்துருக்கேன். சரி அடுத்த ஊற்றலாம்னு சொல்லிட்டு ஊற்றியாச்சு. அது வந்து சூப்பராக வந்துச்சு. பிள்ளையும் பார்த்தாப்ப செம ஹாப்பி. நம்ம வந்து முன்னையெல்லாம் பேப்பர்லையும் போட்லையெல்லாம் நம்ம கைவண்ணத்தை காத்திட்டு இருந்தோம். இப்போ வந்து தோசை கல்லில் தான் காத்திட்டு இருக்கோம். இந்த தோசைஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க.